Usilampatti அருகே பட்டாசு வெடிக்க தடை விதித்த கிராம மக்கள் நடைமுறைப்படுத்திய சம்பவம் பலரின் பாராட்டுகளை பெற்றுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இல்ல விழா முதல் துவக்க நிகழ்ச்சிகள் என அனைத்து நிகழ்ச்சிகளையும் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்வது இப்பகுதி மக்களின் வாடிக்கையாக உள்ளது. அவ்வப்போது ஏற்படும் விபத்துகளால் காயங்கள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டாலும் தவிர்க்க முடியாத கலாச்சாரமாக வெடி கலாச்சாரம் மாறிவிட்டது. இதேபோல் உசிலம்பட்டி அருகே மலைப்பட்டி கிராமத்தில் உள்ள முன்னூறுக்கும் அதிகமான குடும்பங்களில் நடைபெறும் விழாக்கள் நிகழ்ச்சிகளில் வெடி வெடிப்பதை மற்ற கிராம பொதுமக்களைப் போல வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த மாதம் இல்ல விழாவின் போது பட்டாசு வெடித்ததில் அதே ஊரைச் சேர்ந்த ஓச்சம்மாள் என்பவர் படுகாயமடைந்து சிகிச்சை பலனின்றி கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் இனிமேல் கிராமத்திற்குள் பட்டாசு வெடிக்க கூடாது என முடிவு செய்து கிராம கமிட்டியினர் சார்பில் தீர்மானமாகவும் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தை நிறைவேற்றும் வண்ணம் கிராமத்தின் முக்கிய இடங்களில் பட்டாசு மற்றும் வான வேடிக்கைகள் வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது எனவும், மீறி பட்டாசு வெடித்தால் காவல்துறை மூலம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை பதாதைகளும் வைக்கப்பட்டுள்ளது. பட்டாசு வெடிக்க தடை விதித்ததுடன் அதை நடைமுறைப்படுத்திய கிராம மக்களை பல்வேறு கிராம மக்களும் பாராட்டி வருகின்றனர்.
ஊரில் வந்து ஒரு கல்யாண வீடு, காது குத்து, கேத வீடு எல்லாம் வேட்டு நிறையா போடுவாங்க. ஏகப்பட்ட வேஸ்ட்டு நிறையா செலவு ஆயிடுச்சு. ரெண்டு மூணு பேருக்கு காயமாயிருச்சு. ஒருத்தவங்க உங்கள் அம்மா தே காயப்பட்டு இறந்துட்டாங்க. இதனால நிறையா அடிக்கடி நிறையா ப்ராப்ளம் வருதுன்றதுக்காக நம்ம வந்து இனி அடுத்து இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு தீர்மானம் போட்டு இந்த மாதிரி காது குத்து, கல்யாணம், கேத வீடு எதாக இருந்தாலும் வேட்டு எதுவும் போடக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி நாங்கள் வந்து போடக்கூடாதுன்னு எல்லோரும் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அது போக எங்களை வச்சு மற்ற கிராமங்களும் முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் முன்னுதாரணமாக செயல் பண்ணுறதுக்காக இதை பண்ணுறோம். நல்லா இனி அடுத்தடுத்து இந்த செலவுனா வீடு வீடு செலவு அதிகமாக வருதில்ல, இதெல்லாம் குறைக்கணும், அந்த மாதிரி ஒரு நல்ல இது இருக்குன்றதுக்காக இதை நாங்கள் செயல்படுத்துறதுக்காக பண்ணியிருக்கோம்.
இந்த போர்டு எதுக்கு வச்சு?
போர்டு வந்து இனிமேல் எங்கள் ஊருக்குள்ளே வந்து வேட்டு யாரும் போடக்கூடாது, யாரும் வேட்டு வேடி விபத்து யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அந்த போர்டு வச்சு இந்த போர்டை இந்த போர்டில் யாரும் வெளியூர்லேருந்து வந்தாலும் இதை பார்த்துக்கட்டுன்றதுக்காக போர்டு வச்சுருக்கோம். அதுக்காக இதை பண்ணி வச்சுருக்கோம்.
இதுமாரி ஏதாவது போட்டால்
இனிமேல் போட்டால் போலீஸ் ஸ்டேஷன் போவோம். ஊர் கட்டுமானப்படி ஊரில் கூப்பிட்டு தீர்மானம் போட்டிருக்கோம்ல, அது பின்னாடி எல்லோரும் கூப்பிட்டு வச்சு பேசி இவங்களுக்கு ஏதாச்சும் ஃபைன் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்றது ஊர் கிராம நிர்வாகம் தேர்ந்தெடுக்கும், நடவடிக்கை எடுக்கும்.
நடவடிக்கை. உங்கள் பேர்?
என் பேர் அன்பு.